லைஃப்ல ஏர்போர்ட்ல ப்ரெஸ் பார்க்க மாட்டேன்.
விமான நிலையத்தில் இனி என் வாழ்வில் செய்தியாளர்களை சந்திக்க மாட்டேன் என கோவையில் annamalai தெரிவித்திருக்கிறார். டெல்லியிலிருந்து விமானம் மூலமாக தமிழக பாஜக தலைவர் annamalai கோவை வருவதாக வந்த தகவலை அடுத்து செய்தியாளர்கள் கோவை விமான நிலையத்தில் Annamalaiயின் பேட்டிக்காக காத்திருந்தார்கள். இந்த நிலையில விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்த annamalai செய்தியாளர்கள் சந்திப்பை தவிர்த்து சென்றிருக்கிறார். பின்தொடர்ந்து சென்ற செய்தியாளர்களிடம் பேசிய annamalai, இனி என் வாழ்வில் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்க மாட்டேன் என தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்தியாளர் சந்திப்பு எல்லாம் கட்சி அலுவலகத்தில் தான் நடைபெறும். நான் மட்டுமல்ல, பாஜகவில் யாரும் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்க மாட்டார்கள் என தெரிவித்திருக்கிறார். செய்தியாளர்கள் சந்திப்பு எல்லாம் முறையாக கட்சி அலுவலகத்தில் தான் நடைபெறும். செய்தியாளர் சந்திப்பு குறித்த மாவட்ட தலைவர் முறையாக தகவல் தருவார் என அவர் தெரிவித்து சென்றிருக்கிறார்.
இன்னைக்கு தான் எந்திரிச்சு வந்தேன்.
அண்ணா பாலாஜி, நான் வேற
Ji, one second.
Ayush कहाँ है?
Madam, madam, how are you madam?
Sir fine, thank you sir, thank you.
அண்ணா, நான் இனி ஏர்போர்ட்ல எதுவுமே ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன்.
Ayush photo नहीं ली यार, हमने हाथ मिलाया।
எல்லாமே கோயம்புத்தூர் பார்ட்டி ஆஃபீஸ்ல கட்சி வந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன். இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா ப்ரெஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் நீ முடிவு எடுப்பார். ஆனால் பாலாஜி, நான் பேசுறேன் பையன். Thank you Anna.
ஓகேண்ணா.
Okay sir, thank you, welcome.
Thank you madam. கட்சி ஆஃபீஸ் கட்சி ஆஃபீஸ்ல ப்ரெஸ் மீட் பண்ண ஆரம்பிக்கிறோம், ஏர்போர்ட்ல பண்ண மாட்டோம்.
அப்படியா? அப்ப அங்க வரவா?
இன்னைக்கு இல்லை தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனா இன்னைக்கு இல்லை.
எல்லாம் உங்களுக்கு 24 ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பராக இன்னைக்கு கேலண்டர் போட்டுரும்.
Okay, thank you.
ஏன்னா நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்கே வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக நீ முறைப்படி கட்சி ஆஃபீஸில் நாளைக்கு பையனா இன்னைக்கு டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும்.
இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட் இருக்கா இல்லை நாளைக்கா? நாளைக்கு. சரி,
இன்னிலேருந்து சிஸ்டம் வந்துடும்.
நன்றி நன்றி, சூப்பர்.
அப்புறம் கன்ஃபியூஷன்.
இன்னைக்கு தான் எந்திரிச்சு வந்தேன்.
Sir
Ji, ஒரே செகண்ட்.
அண்ணா பாலாஜி, நான் வேற
Ji, one second.
आ जाओ। आयुष कहाँ है?
Madam, thank you madam.
Sir
How are you madam?
fine, thank you, thank you sir, thank you.
அண்ணா, நான் இனி ஏர்போர்ட்ல எப்பவுமே ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன்.
Ayush photo नहीं ली यार, हमने हाथ मिलाया।
எல்லாமே கோயம்புத்தூர் பார்ட்டி ஆஃபீஸ்ல கட்சியிலேருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன். இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போகிறோம், ஸ்டாகர் பண்ண போகிறோம். கட்சியில் எல்லா ப்ரெஸ் மீட் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது, வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க தலைவர், சொல்லுவாங்க எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பார். அண்ணா பாலாஜி, நான் பேசுகிறேன் பையனா. Thank you Anna.
No no no, okay sir, thank you, welcome.
Thank you madam. கட்சி ஆஃபீஸ் பண்ண ஆரம்பிக்கணும், ஏர்போர்ட்ல பண்ண இன்னைக்கு இல்லை இல்லை, தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
அப்படியா? அப்ப அங்க வரவா? எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் இன்னைக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனா இன்னைக்கு இல்லை.
எல்லாம் உங்களுக்கு 24 ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பராக இன்னைக்கு கேலண்டர் போட்டுரும்.
Okay, thank you.
ஏன்னா நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்கே வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக நீ முறைப்படி கட்சி ஆஃபீஸில் நாளைக்கு பையன் இன்னைக்கு டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும்.
இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட் இருக்கா இல்லை நாளைக்கா? நாளைக்கு. சரி, ஓகே, நன்றி நன்றி, சூப்பர்.
இன்னிலேருந்து சிஸ்டம் வந்துடும். கன்ஃபியூஷன்.
ஐயா ஐயா.